குமரன் வீட்டுக்கு வராரு. வந்த உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ போய் டைம் ஆயிடுச்சு, நீ கை கழுவிட்டு வா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே குமரன் சொல்கிறாரு, அம்மா நான் தங்கச்சி கிட்ட லேட் ஆகும், நான் வெளியே சாப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ அண்ணன் சொல்லிச்சுமா, நான் தான் மறந்துட்டேன் அப்படின்னு அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க. சரி இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. அம்மா திருச்சியில் ஒரு மில் ஆர்டர் வந்துச்சுல்ல, அதுக்கு பணம் கொடுத்துருக்காங்க இந்த அம்மா அப்படின்னு அவங்க அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறாரு. அவங்க அம்மா வாங்கிக்கிறாங்க. இப்போ என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து ஒரு போட்டியில் கலந்துக்கிறேன்னு உங்ககிட்ட சொன்னேன் இல்லம்மா, அதுக்கு புடவை வந்து டிசைன் பண்ணிகிட்டு இருக்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியாண்ணா என்னென்ன டிசைன் பண்ணுற அப்படின்னு அவங்க தங்கச்சி ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க. அது காமாட்சி அம்மன் வந்து அந்த சாரியில் அப்படியே வரா மாதிரி டிசைன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியாண்ணா டிசைன் வச்சிருக்கியா, இங்கே பாருண்ணா நெட்லேருந்து எடுத்தியா, காட்டு நான் பார்க்கலாம், ஃபோட்டோவை காட்டு பார்க்கலாம் அப்படின்னு அவங்க தங்கச்சி அப்படியே ஃபோட்டோவை பார்க்குறாங்க. அழகாக இருக்காங்கண்ணே, நான் நெட்லேருந்தெல்லாம் எடுக்கல, நானே தான் வரைஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. சூப்பராக இருக்காங்கண்ணே, அப்போது அந்த சாரி பார்க்கணுன்னு ரொம்ப ஆவலாக இருக்குது அப்படின்னு அவங்க தங்கச்சி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க அப்பா அப்படியே வராரு. என்ன ஏதோ ஆர்வமாக இருக்குது பார்க்கணுன்னு சொல்கிறீங்க, என்கிட்ட அந்த ஃபோட்டோவை காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஃபோட்டோவை அப்படியே காட்டுறாரு குமரன். பார்க்குறாரு, இந்த பொண்ணு எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. என்னங்க எங்கேயாவது பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நம்ம காமாட்சி அம்மன் பார்த்த மாதிரி தான் இருக்குது, சரி நம்ம ஒரு வாட்டி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. சரிங்க குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு வாட்டி போயிட்டு வரலாம் அப்படின்னு அவங்க அம்மா தங்கச்சி அவங்க அவங்க பையன் மூணு பேருமே சேர்ந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அப்படியே போகிறாரு. அந்த ஃபோட்டோவை அப்படியே குமரன் எடுத்துகிட்டு போகிறாரு. சூப்பராக டிசைன் பண்ணணும் சாரியை, நல்லா அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.